வணக்கம் நண்பா, இது உங்கள் Kerala lottery guessing seven point five channel. உங்களுக்கு dear lottery guessing வேணும்னா dear lottery guessing seven point five channel யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா என்னோட சேனல் வரும் நண்பா. அப்படி இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு dear lottery guessing வேணும்னா dear lottery guessing சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு நம்ம பார்த்திங்கன்னா இப்போ எனபிள் பண்ணியிருக்கோம். இது பார்த்திங்கன்னா புதுசாக நம்ம வந்து இது ஏன் நம்ம இப்போ மெம்பர்ஷிப்பில் வந்து நம்ம ஜாயின் பண்ணுறதுக்கான எனபிள் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, நம்மளுக்கு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷமாக நம்ம வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். டியருக்கும் சரி கேஎலுக்கும் சரி, இது வரைக்கும் நம்மளுக்கு மானிட்டேஷன் அதாவது எந்த ஒரு அமௌண்ட்டும் நம்மளுக்கு வரல. அதனால பார்த்திங்கன்னா அந்த மெம்பர்ஷிப்பில் வந்து ஜாயின் பண்ணுற மாதிரி நான் வந்து எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒன் மந்த் வேலிடிட்டி. இது பார்த்திங்கன்னா இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான் எப்படின்றத சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு மெம்பர்ஷிப் ஜாயிண்ட் இது பார்த்திங்கன்னா dear lottery guessing seven point five சேனல்ன்றது உங்களுக்கு dear lottery guessing சேனலில் இருக்கும். Kerala lottery guessing சேனல் கிடையாது, dear lottery guessing channel. Kerala lottery J guessing சேனலில் நீங்கள் ஜாயின் பண்ண வேண்டாம். dear lottery guessing சேனலில் நீங்கள் dear lottery guessing சேனல் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு அதில் பார்த்தீங்கன்னா ஜாயின் பட்டன் இருக்கும் கண்டிப்பாக. அது ஜாயின் பட்டன் நீங்கள் டச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து கிஃப்ட்டு அப்படின்னு போட்டு இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா இருக்கும். அது நீங்கள் ஒன்றும் பண்ண வேண்டாம். அது கிஃப்ட்டு யாராச்சும் கொடுக்கணும்னு நினச்சா அந்த அமௌண்ட்டு கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி நான் அது முன்னாடிலேருந்தே எனபிள் பண்ணி வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஜாயின் பட்டனில் ரெண்டாவதாக கீழே பார்த்தீங்கன்னா ஆல் போர்டுன்னு போட்டு எழுநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ஏழு ஒம்பது ஒம்பது அப்படின்றது உங்களுக்கு இருக்கும். இதுதான் வந்து நம்மளோட பிளான், ஓகேங்களா. இது வந்து ஒன் மந்த் வேலிடிட்டி, ஓகேங்களா. இந்த ஆல் போர்டு கேசிங் வந்து ஒன் மந்த் வேலிடிட்டி. இது எழுநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா. விருப்பம் இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. இது வந்து நம்ம பார்த்திங்கன்னா இதில் நம்ம என்னென்ன பெனிஃபிட் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆல் போர்டு கேசிங் நம்ம கொடுக்குறோம். இது எது எந்தெந்த ஷோவுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மணி, ஆறு மணி, எட்டு மணி, kl மூணு மணி அதுவும் சேர்த்து நம்ம வந்து கெஸிங் கொடுக்குறோம். மொத்தம் நாலு ஷோவுக்கும் சிங்கிள் நம்பர், அதாவது ஆல் போர்டில் கிடைக்கிற சிங்கிள் நம்பரை வந்து இப்போ நம்ம வந்து இதில் வந்து நம்ம இப்போது ஒரு மணிக்கு வந்து இப்போ ஒன்றாம் நம்பர் கிடைக்குதுன்னா இப்படி ஒன்றாம் நம்பர் கொடுத்துருவேன். அதே மாதிரி இப்போ ஆறு மணிக்கு ஒரு ரெண்டாம் நம்பரோ இல்லை மூணாம் நம்பரோ கிடைக்கிது அப்படின்னா அப்படி கொடுத்துருவேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எட்டு மணிக்கு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்று நாலாம் நம்பர் அப்படின்னு வச்சுக்கலாம். கேஎலுக்கு ஒரு நாலாம் நம்பர் அப்படின்னு இந்த மாதிரி சிங்கிளில் உங்களுக்கு வந்து சிங்கிள் போர்டில் வந்து ஹால் போர்டுக்கு வந்து கிடைக்கிற நம்பரை வந்து இந்த மாதிரி கொடுத்துருவேன். இந்த மாதிரி உங்களுக்கு ஃபோட்டோவாவோ இல்லை டெக்ஸாவோ இந்த மாதிரி தான் இருக்கும். இது மாதிரி கொடுத்துருவேன் சிங்கிள் போர்டில். அப்படி நம்மளுக்கு இன்னும் ஸ்ட்ராங்காக இப்போ ஒரு மணிக்கு வந்து நான் இப்போ எனக்கு இந்த ஒன்றாம் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஏ போர்டில் கிடைக்கிது அப்படின்னா ஏ போர்டு அப்படின்னு ஒன்றா நம் ஒன் பிஎம்னு போட்டு ஒன்றாம் நம்பர் ஆல் போர்டுன்னு போட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஏ போர்டு ஒன்றாம் நம்பர் அப்படின்னு நான் கொடுப்பேன். இது வந்து உங்களுக்கு ஏ போர்டில் ஸ்ட்ராங்காக இருந்தால் ஏ போர்டுன்னு கொடுத்துருவேன், ஓகேங்களா. அதே மாதிரி எல்லா ஷோவுக்கும் ஏதாச்சும் ஒரு ஷோவுக்கும் நம்மளுக்கு போர்டு வைஸாக நம்மளுக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக பட்டது அப்படின்னா இந்த மாதிரியும் சில டைமில் நான் கொடுப்பேன். எல்லா நாளும் சொல்ல முடியாது. இந்த all board single number guessing மட்டும் டெய்லியும் கொடுத்துருவேன். அது இதில் தான் இந்த ஏபிசியில் பார்த்திங்கன்னா ஸ்ட்ராங்காக நம்மளுக்கு கிடைக்கிற நம்பரை வந்து எப்படியும் நம்ம ஒரு நாள் ஏதாச்சும் ஒரு ஷோவுக்கு நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக கிடைக்கிறத வந்து கண்டிப்பாக நம்ம கொடுக்குறோம். கிடைக்கிறப்போ கண்டிப்பாக நான் வந்து ஸ்ட்ராங்காக இந்த மாதிரி ஷேர் பண்ணுவேன். ஓகேங்களா? அப்படி இல்லை எப்போ வேணாலும் நம்மளுக்கு இடையில இது வந்து நான் வந்து மொத்தமாக இந்த மாதிரி கொடுத்துருவேன். இடையிலையும் எனக்கு ஸ்ட்ராங்காக வேறு ஏதாவது கிடைச்சிது அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுவேன். ஓகேங்களா? இது வந்து ஏபிசியில் ஸ்ட்ராங்காக கிடைக்கிற நம்பரும் ஷே ஷேர் பண்ணுவேன். உங்களுக்கு நிறையா இதில் பார்த்தீங்கன்னா டெய்லி ஒரு எனக்கு ஒரு ரெண்டு ஷோவாச்சும் பாஸ் ஆயிரும் அப்படின்ற மாதிரி நான் எதிர்பார்த்து இந்த ஒரு கெஸ்ஸிங் எடுத்திருக்கேன் இன்றைக்கி. அதாவது இன்றைக்கி தான் வந்து நான் ரெண்டு நாளாக சேனலில் சொல்லிக்கிருந்தேன், கெஸ்ஸிங் எடுத்திருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரெண்டு ஷோவில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆல் போர்டில் சிங்கிள் நம்பர் கொடுத்துருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு மணிக்கும் ஆறு மணிக்கும் நம்மளுக்கு ஒன்றாம் நம்பர் சிங்கிள் போர்டில் கொடுத்துருந்தேன். ரெண்டுமே வந்து பாஸ் ஆயிருந்தது. அடுத்து கேஎலுக்கும் எட்டு மணிக்கும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபெயில் ஆயிருந்தது. அது மாதிரி நம்மளுக்கு ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு ஷோ வந்து கரெக்டாக பாஸ் ஆனால் போதும் அப்படின்ற மாதிரி நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக நம்மளுக்கு பாஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி நான் எதிர்பார்க்குறேன். ஓகே நண்பா, நம்மளுக்கு பார்த்திங்கன்னா ரெகுலராக நம்ம வெற்றி கொடுக்கணும் அப்படின்னு நினச்சி தான் நான் வந்து இது வந்து கெஸ்ஸிங் எடுத்திருக்கேன். ஏன்னா நம்ம வந்து ஃப்ரீயாக தான் கொடுத்துட்ருந்தோம். நான் வந்து ஃப்ரீயாக தான் கொடுக்கணும்னு நினச்சி இவ்வளோ நாள் கொடுத்துட்ருந்தேன். ஆனால் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பார்த்திங்கன்னா கஷ்டப்பட்டு நம்ம வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு எந்த ஒரு பெனிஃபிட்டும் இல்லாமல் இருக்குது. அதனால் வந்து நான் எந்த ஒரு முயற்சியை எடுத்துகிட்ருக்கேன். வேணுன்றவங்க கம் இது வந்து க வேணுன்றவங்க நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது வந்து கட்டாயம் கிடையாது. இதில் பார்த்தீங்கன்னா ரெகுலராக நம்மளுக்கு வின்னிங் கிடைக்குன்றது நான் வந்து உறுதியாகவும் சொல்லலை. நம்மளுக்கு பார்த்திங்கன்னா எனக்கு ஸ்ட்ராங்காக கிடைக்கிற கண்டிப்பாக நம்பர்ஸை வந்து நான் ஷேர் பண்ணுவேன். அதில் வின்னிங் சில நாள் கிடைக்கும், சில நாள் ஃபெயில் ஆகும். இது வந்து ஒன் மந்த் வேலிடிட்டி இருக்குது உங்களுக்கு. வேணுன்றவங்க ஜாயின் பண்ணிக்கோங்கப்பா. சரி, ஓகே நண்பா. நீ பாருங்கள், ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான dear lotteryக்கான கெஸிங் கொடுத்துருந்தேன். அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு நம்ம நாளைக்கு கெஸிங் பார்க்கலாம். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நண்பா. அப்போ தான் நான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு டியருக்கும் சரி கேஎலுக்கும் சரி single number double digit three digit lottery எதுவும் போகிற மாதிரி இருந்தால், லாட்ரி எதுவும் புக் பண்ணுற மாதிரி இருந்தால் என்னோட சேனல் மூலியமாக ஒரு ஆன்லைன் ஆப் தான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன். வேணுன்றவங்க டெலிகிராம் சேனல் லிங்க் வந்து கமெண்ட் பாக்ஸில் இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க டெலிகிராம் சேனல் லிங்க் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அந்த ஆப் டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்க் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு அந்த ஆப் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றதுக்கான வீடியோ ஒன்று அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவை டவுன்லோட் பண்ணி பாருங்கள். அப்போ தான் புரியும், நம்பிக்கையும் வரும். நம்ம சேனல் மூலியமாக நிறைய பேர் ரெக்கமெண்ட் பண்ணி யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க, நல்லா தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. வித்ட்ராலாம் ஆகுதுன்பா. வித்ட்ரா பார்த்தீங்கன்னா ஆகுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிங்கிள் நம்பர் பதினோரு ரூபா, டபுள் டிஜிட் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ரூபா, த்ரீ டிஜிட் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு ரூபா. ரேட்டெல்லாம் கம்மியாக தான் இருக்குது. நிறைய ஆஃபர்ஸும் கொடுக்குறாங்க, நல்லா தான் இருக்குது. வேணுன்றவங்க டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை உங்களுக்கு அந்த ஆப் மட்டும் டவுன்லோட் பண்ணால் போதும் அப்படின்னா அந்த ஆப் மட்டும் டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க அந்த ஆப் மட்டும் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. நீ பாருங்கள், எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான ஒரு மணிக்கான ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஏழு மூணு ஆறு.
இந்த ஏழு மூணு ஆறுக்கு பார்த்திங்கன்னா ஆறாம் நம்பர் ரொம்பவே சூப்பராக போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்குன்பா. சூப்பராக பாஸ் ஆகிருக்கு, நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு ஏழு மூணு ஆறுக்கு. நம்மளுக்கு வந்து நேற்று வந்து ஏழு நாலு எட்டில் பார்த்திங்கன்னா ஏழாம் நம்பர் அப்படியே வந்து ஏ போர்டில் இறங்கிருச்சு. போர்டு மாறாமல் வந்திருக்கு. ஏழாம் நம்பர் நம்மளுக்கு ட்ரிக்கில் கிடைக்கல. ஆறாம் நம்பர் ஹலோ ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஆல் போர்டில் ஆறாம் நம்பர் ரொம்ப சூப்பராக பாஸ் ஆகிருக்குன்பா. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. மற்றபடி பார்த்திங்கன்னா மூணும் ஏழும் பார்த்திங்கன்னா ட்ரிக்கில் கிடைக்கல. அதனால் பார்த்திங்கன்னா மிஸ் ஆயிடுச்சு. நம்மளுக்கு மற்ற ரெண்டு நம்பரும் மிஸ் ஆயிடுச்சு. நம்ம வந்து மெயினாக வந்து ஹால் போர்டை டார்கெட் பண்ணி தான் நம்ம வந்து கெஸ்ஸிங் கொடுக்குறோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஹால் போர்டு ரொம்பவே சூப்பராக பாஸ் ஆகிருக்கு, நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா ஏழு எட்டு நாலு. இந்த ஏழு எட்டு நாலுக்கு பார்த்திங்கன்னா நாலும் எட்டும் கிடச்சிருக்கு. ஆனால் பார்த்திங்கன்னா போர்டு மாதிரி வந்துருச்சுன்பா. ரெண்டுமே பார்த்திங்கன்னா போர்டு மாதிரி வந்துருச்சு. அதனால் அதுவும் மிஸ் ஆயிடுச்சு. நம்மளுக்கு பார்த்திங்கன்னா ஏழாம் நம்பர் இதில் ட்ரிக்கில் இதுலேயும் பார்த்திங்கன்னா ட்ரிக்கில் கிடைக்கல, மிஸ் ஆயிடுச்சு. இதில் எட்டு நாலு அப்படின்றது பார்த்திங்கன்னா ஒரு பாக்ஸில் வந்து நம்ம சேர்த்து கொடுத்துருக்கோம். இந்த பாக்ஸ் ட்ரை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிசி வந்து வெற்றி கிடச்சிருக்குன்பா. பிசி வந்து பாஸ் ஆகிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இதுலேயும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எட்டாம் நம்பர் ரொம்ப சூப்பராக ஆல் போர்டில் பாஸ் ஆயிடுச்சுன்பா. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. மெயினாக வந்து நம்ம ஆல் போர்டை டார்கெட் பண்ணி தான் நம்ம வந்து கெஸ்ஸிங் கொடுக்குறோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஆல் போர்டில் நம்மளுக்கு எட்டாம் நம்பர் ரொம்ப சூப்பராக பாஸ் ஆயிடுச்சுன்பா. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எட்டு மணிக்கு பாருங்கள் நாலு ஆறு மூணு. இந்த நாலு ஆறு மூணுக்கு பார்த்திங்கன்னா இதில் மூணாம் நம்பர் கிடச்சிருக்கு. இதுவும் பார்த்திங்கன்னா போர்டு மாதிரி வந்திருக்கு. இதில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூணாம் நம்பர் இதுலேயும் ஆல் போர்டில் கொடுத்துருக்கோம். ரொம்பவே சூப்பராக நம்மளுக்கு ஆல் போர்டில் வந்து மூணாம் நம்பர் பாஸ் ஆயிடுச்சுன்பா. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. நம்மளுக்கு மூணு ஷோவிலையும் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு வந்து பாஸ் ஆகிருக்குன்பா. மூணு ஷோவிலையும் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு பாஸ் ஆகிருக்கு. Kerala விலையும் ஆல் போர்டு பாஸ் ஆகிருக்கு. ஆனால் நம்ம பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மெம்பர்ஷிப்பில் சிங்கிள் வந்து கொடுத்துருந்தோம். அதில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மெம்பர்ஷிப்பில் வந்து இன்றைக்கி வந்து பேட்டர்ன் மாறி இருக்குது. ஆனால் வந்து ரெண்டு நம்பரில் வந்து கொடுத்த கெஸ்ஸிங்கில் பாஸ் ஆகிருக்கு. நம்மளுக்கு ஒரு மணிக்கு மட்டும் ஆறாம் நம்பர் வந்து சிங்கிள் போர்டில் மெம்பர்ஷிப்பில் கொடுத்துருந்தது பாஸ் ஆயிருந்தது. மற்ற மூணு ஷோவுக்குமே பார்த்திங்கன்னா ஃபெயில் ஆயிடுச்சுன்பா. மூணு ஷோவுக்கும் பார்த்திங்கன்னா கொடுத்துருந்தோம், பக்கத்தில் இருக்க நம்பராக கொடுத்துருந்தோம். அதில் பார்த்திங்கன்னா எல்லாமே ஃபெயில் ஆயிடுச்சு. அதனால் மிஸ் ஆயிடுச்சுன்பா. நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக இருந்தது, இன்றைக்கி பேட்டர்ன் மாறிடுச்சு. இல்லை அப்படின்னா சிங்கிள் போர்டில் நம்மளுக்கு இத்தனை நாளும் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஷோவாச்சும் நம்மளுக்கு பாஸ் ஆகிட்டு இருந்தது. இடையில ஒரு நாள் மூணு ஷோ பாஸ் ஆனது. நம்ம நாலு ஷோவும் வெற்றி கொடுக்குற மாதிரி ட்ரை பண்ணிட்டே தான் வந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்மளுக்கு சொதப்பிடுச்சு. ஒரே ஒரு ஷோ மட்டும்தான் பாஸ் ஆகிருக்கு. மற்ற மூணு ஷோவும் ஃபெயில் ஆகிருக்கு. இந்த எட்டு மணிக்கு மட்டும் ரொம்ப சொதப்பிட்டே இருக்குது. அது மட்டும் சிங்கிள் போர்டில் நம்மளுக்கு செட் ஆக மாட்டேங்குது. டபுள்ஸில் அதாவது எட்டு மணிக்கு ரெண்டு இங்கே கொடுக்குறோம்ல, இந்த ரெண்டு நம்பர் கேசிங்கில் இதில் கொஞ்சம் நம்மளுக்கு ஏதோ ஒரு நம்பர் பாஸ் ஆகுது. பார்க்கலான்பா. முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து எட்டு மணிக்கு உட்காந்து இன்றைக்கி நிறைய ட்ரிக்கு எடுத்து நம்ம வந்து எட்டு மணிக்கு சரி பண்ணியிருக்கேன். ஏன்னா நம்மளுக்கு எட்டு மணிக்கு தான் சரியாக வரல அப்படின்னு சொல்லி எட்டு மணிக்காக உட்காந்து ட்ரிக் எடுத்தேன். மெம்பர்ஷிப்பில் உள்ளவங்களுக்கு சொல்கிறேன்.
எட்டு மணிக்கு ட்ரிக் எடுத்திருக்கேன். மற்றது இப்போ ஆறு மணிக்கும் கேஎலுக்கும் நம்மளுக்கு இன்றைக்கி பேட்டர்ன் மாறி இருக்குது, அவ்வளோதான் தவிர நம்மளுக்கு வெற்றி கிடச்சிருக்கு. ஆனால் பக்கத்தில் உள்ள நம்பர் வந்திருக்கு. ரெண்டு நம்பர் கெஸிங்கில் பக்கத்தில் உள்ள நம்பர் வந்திருக்கு. சிங்கிள் போர்டு கெஸிங் நம்பரில் வேறு நம்பர் வந்திருக்கு. மற்றபடி வந்து நம்மளுக்கு வின்னிங் கிடச்சிருக்கு. நான் மாற்றி கொடுத்துட்டேன் மெம்பர்ஷிப்பில், வேறு ஒன்றும் இல்லை. நம்மளுக்கு யூடியூப்பில் வீடியோ அப்லோட் பண்ணதுக்கு பார்த்திங்கன்னா நாலு ஷோவுமே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஆல் போர்டு மெயினாக பாஸ் ஆகிருக்கு. நம்ம வந்து மெயினாக வந்து ஆல் போர்டை டார்கெட் பண்ணி தான் நம்ம வந்து கெஸிங் கொடுக்குறோம். அதில் பார்த்திங்கன்னா ஒரு மணி, ஆறு மணி, எட்டு மணி மூணு ஷோவுமே பார்த்திங்கன்னா ஆல் போர்டு ரொம்ப சூப்பராக பாஸ் ஆகிடுச்சு. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்குன்னு நம்ம மெயினாக வந்து ஆல் போர்டு தான் டார்கெட் பண்ணி நம்ம வந்து கெஸிங் கொடுக்குறோம். ரொம்ப சூப்பராக வெற்றி கிடச்சிருக்கு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா Kerala விலையும் ஆல் போர்டு ரொம்ப சூப்பராக பாஸ் ஆயிருந்துச்சு. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. நாலு ஷோவுமே இன்றைக்கி ஆல் போர்டு பாஸ் ஆகிருக்குன்பா. டபுள்ஸில் எதுவும் வரல. அதனால் பார்த்திங்கன்னா டபுள்ஸில் நம்மளுக்கு கொடுத்த கெஸிங்கில் எதுவும் மிஸ் ஆகலை, வரல, மிஸ் ஆகிருக்கு. சரி பாருங்கள், அடுத்து பாருங்கள் ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் பார்க்கலாம் வாங்க. ஒரு மணிக்கான கெஸிங் நம்பர் பாருங்கள். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஒம்பது ஆறு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏழு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்று மூணு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் ஒம்பது ஜீரோ ஒம்பது ஏழு ஒம்பது ஒன்று ஒம்பது மூணு ஜீரோ ஒன்று ஜீரோ மூணு ஏழு ஒன்று ஏழு மூணு ஆறு ஒன்று. எனக்கு இந்த ரெண்டு செட்டில் ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பர் பார்த்தீங்கன்னா ஆறு ஒன்று ஒன்று ஆறுன்னு வரலாம், ஒன்று மூணு மூணு ஒன்றுன்னு வரலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒம்பது ஜீரோ ஒன்று ஒம்பது ஜீரோ மூணு ஒம்பது ஏழு ஒன்று ஒம்பது ஏழு மூணு ஆறு ஜீரோ ஒன்று ஆறு ஏழு மூணு. எனக்கு இந்த பாக்ஸில் ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஒம்பது ஜீரோ மூணு ஆறு ஜீரோ மூணு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஜீரோ மூணு ஜீரோ மூணுலேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் கெஸிங்கில் இருந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறு மணிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். ஆறு மணிக்கு பாருங்கள். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஆறு ஒன்று, பி போர்டை பொறுத்த வரைக்கும் நாலு அஞ்சு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் எட்டு ஜீரோ. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் ஆறு நாலு ஆறு அஞ்சு ஆறு எட்டு ஆறு ஜீரோ நாலு எட்டு நாலு ஜீரோ அஞ்சு எட்டு அஞ்சு ஜீரோ ஒன்று நாலு. எனக்கு இந்த ரெண்டு செட்டில் ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பர் பார்த்தீங்கன்னா ஆறு நாலு நாலு ஆறுன்னு வரலாம், ஆறு எட்டு எட்டு ஆறுன்னு வரலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஆறு நாலு எட்டு ஆறு நாலு ஜீரோ ஆறு அஞ்சு எட்டு ஆறு அஞ்சு ஜீரோ ஒன்று நாலு எட்டு ஒன்று அஞ்சு ஜீரோ. எனக்கு இந்த பாக்ஸில் ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஆறு நாலு எட்டு ஆறு அஞ்சு எட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் நாலு எட்டு நாலு எட்டுலேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் கெஸிங்கில் இருந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். நாலாம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருந்தாலும் நாலாம் நம்பர் ட்ரை பண்ணுங்கள். எட்டாம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருந்தாலும் எட்டாம் நம்பர் ட்ரை பண்ணுங்கள். நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்க நம்பர் தான். அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டு மணிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. எட்டு மணிக்கு பாருங்கள். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஜீரோ ரெண்டு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் ஆறு ஒம்பது, சி போர்டை பொறுத்த வரைக்கும் மூணு ஒன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்கள். அதில் பாருங்கள் ஜீரோ ஆறு ஜீரோ ஒம்பது ஜீரோ மூணு ஜீரோ ஒன்று ஆறு மூணு ஆறு ஒன்று ஒம்பது மூணு ஒம்பது ஒன்று ரெண்டு ஒம்பது. எனக்கு இந்த ரெண்டு செட்டில் ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒம்பது ஒம்பது ரெண்டுன்னு வரலாம், ரெண்டு ஆறு ஆறு ரெண்டுன்னு வரலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஆறு மூணு ஜீரோ ஆறு ஒன்று ஜீரோ ஒம்பது மூணு ஜீரோ ஒம்பது ஒன்று ரெண்டு ஆறு மூணு ரெண்டு ஒம்பது ஒன்று. எனக்கு இந்த பாக்ஸில் ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆறு ஒம்பது ஜீரோ ஒன்று ஒம்பது ஒன்று.
அடுத்து பார்த்திங்கன்னா ஆல் போர்டு கேசிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஆறு ஒன் ஆறு ஒம்பது. இதில் ஏதாச்சும் உங்கள் கேசிங்கோட நம்பர் இருந்தாலும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கன்பா. நல்லா ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்க நம்பர் தான். ஆறாம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருந்தாலும் ஆறாம் நம்பர் ட்ரை பண்ணுங்கள். ஒம்பதாம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருந்தாலும் ஒம்பதாம் நம்பர் ட்ரை பண்ணுங்கள். ரெண்டில் ஒரு நம்பர் கண்டிப்பாக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. மெயினாக வந்து ஆல் போர்டை டார்கெட் பண்ணிங்க. எல்லா கெஸ்ஸிங்லேயுமே பார்த்தீங்கன்னா நம்ம இதுதான் சொல்கிறது. மெயினாக நம்ம வந்து ஆல் போர்டை டார்கெட் பண்ணி தான் நம்ம வந்து கெஸ்ஸிங் கொடுக்குறோம். ஏன்னா போர்டு வைஸாக மாறி வரக்கூடும். நம்மளுக்கு மெயினாக ரெண்டு நம்பர் தான் வந்து கெஸ்ஸிங்கில் கிடைக்கிறது, ஆல் போர்டில் கிடைக்கிறது. அதுதான் வந்து கொஞ்சம் வின்னிங் கிடைக்கிற மாதிரி வந்துட்டுருக்கு. அதனால தான் நம்ம வந்து ஆல் போர்டில் மெயினாக டார்கெட் பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்கிறது. மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணி வின்னிங் எடுத்துக்கங்கன்பா. நம்ம போர்டு வைஸாக மா மாறக்கூடும். மற்றது பாக்ஸ்லாம் ரெண்டு நம்பர் அந்த மாதிரி கனெக்ட் ஆகும். அதுதான் வந்து நம்மளுக்கு கேஎலு கூட போர்டு வைஸாக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த டியரில் பார்த்தீங்கன்னா சில நாள் போர்டு வைஸாக கரெக்டாக பாஸ் ஆகும், சில நாள் போர்டு வைஸாக மாறி வரும். அப்படி தான் வந்துட்டுருக்கு. பாக்ஸில் சில நாள் வந்து ஜஸ்ட்டில் மிஸ் ஆகும். நேற்றுலாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து நிறையா மூணு ரெண்டு ஷோலையும் பார்த்தீங்கன்னா இந்த பாருங்கள் ஸ்ட்ராங்காக கொடுத்ததுலேயே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருந்தது. ஸ்ட்ராங்காக கொடுத்ததுலேயே இதுலேயும் பார்த்தீங்கன்னா மூணு ஷோலையுமே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டில் தான் மிஸ் ஆகிருந்தது. அந்த மாதிரி இதில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருந்தது. இந்த மாதிரி பாக்ஸில் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஒம்பதாம் தேதி பார்த்தீங்கன்னா மூணு ஷோவுக்கும் சேர்த்து டபுள்ஸில் வர்றதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர் பார்த்தீங்கன்னா மூணு மூணு ஆறு ஆறு ஒம்பது எட்டு எட்டு ஒம்பது ஒம்பது. இந்த நாலு நம்பர் பார்த்தீங்கன்னா நாளைக்கு டபுள்ஸில் வர்றதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர் தான். கேசிங்கில் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். நாலு ஷோ ஷோ மூணு ஷோவிலையும் பார்த்தீங்கன்னா டபுள்ஸில் நாளைக்கு வர்றதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர் ஒரு மணி, ஆறு மணி, எட்டு மணி, இந்த மூணு ஷோலையும். ஓகேங்க. சரி ஓகே நண்பா. சில பேருக்கு வந்து இந்த ஜாயின் பண்ணுறது எப்படின்னு தெரியல அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்கீங்க. அது யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்களாலே தெரியும் உங்களுக்கு. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுறது எப்படின்னு யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கனாலே தெரியும். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு இந்த சேனலோட லோகோவை டச் பண்ணிங்கனாலே அங்கே பார்த்தீங்கன்னா சேனலோட அந்த ஒரு பேஜுக்கு போகும். அதில் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைபர் பட்டன் இருக்கும், அதுக்கு பக்கத்தில் ஜாயின் பட்டன் இருக்கும். அந்த ஜாயின் பட்டனை டச் பண்ணிங்கனாவே உங்களுக்கு அதுக்குள்ளே ஒரு போகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இரநூத்தி தொண்ணூத்தொம்போதுன்னு காட்டும். அதுக்கப்புறம் அதை கீழே அப்படியே வந்தீங்க அப்படின்னா எழுநூற்றி தொண்ணூத்தொம்போது அப்படின்னு காட்டும். அதில் ஜாயின்ட்டுன்னு இருக்கும். அது ஜாயின்ற அந்த இடத்த அழுத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு அதில் பே பண்ணுறதுக்கான ஆப்ஷன் நிறையா வரும். அதில் வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு யூபிஐ ஐடி வச்சு அதிலே பார்த்தீங்கன்னா பே பண்ணுற மாதிரி வரும். அதில் ஜிபே, ஃபோன்பே எதில் வேணாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி தான் வருது. அதில் நீங்கள் ஜாயின் பண்ணுறதுக்கு அப்படி தான் ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லை அப்படின்னா நம்ம இந்த மந்த் போகட்டும். ஏன்னா நிறைய பேர் பார்த்திங்கன்னா மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணியிருக்காங்க. அதனால வந்து நம்மளுக்கு நெக்ஸ்ட் மந்த் பார்க்கலாம். நெக்ஸ்ட் மந்த் எப்படி வருதுன்னு பார்க்கலாம். பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து வாட்ஸ்அப் குரூப்போ இல்லை டெலிகிராம்லேயோ எதுலேயோ ஒன்றில் நம்ம வந்து குரூப் ஆரம்பித்து அதில் வேணால் நம்ம வந்து ஜாயின் பண்ணுற மாதிரி சொல்கிறேன். இப்போதைக்கு இதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன் இந்த பிரச்சனை நம்மளுக்கு பார்த்திங்கன்னா யூடியூப்னால் கொஞ்சம் நம்மளுக்கு லீகலாக வரும், அமௌண்ட் எல்லாமே ரீ லீகலாகவே வந்துடும். அதுனா கொஞ்சம் ப்ராப்ளம் வரும். அதுக்காக தான் நம்ம வந்து வாட்ஸ்அப் குரூப்பு, அது டெலிகிராம்லலாம் மெயினாக அக்கௌண்ட் நம்பர் கொடுத்து ஆட் பண்ணுறது கொஞ்சம் யோசிச்சுட்ருக்கேன். பார்க்கலாம் நண்பா, நெக்ஸ்ட் மந்த் பார்க்கலாம் எப்படி வருதுன்னு பார்க்கலாம். பார்த்துட்டு உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன். அப்படி ஜாயின் பண்ணுறவங்க இதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா இதிலே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரெண்டு நம்பர்லேயே வந்து கெஸிங்கில் வின்னிங் கிடச்சிட்டுருக்கு. அந்த ரெண்டு நம்பரை ட்ரை பண்ணி கூட வின்னிங் எடுத்துக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் சிங்கிள் போர்டில் வேணுன்றவங்க சிங்கிள் போர்டில் ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. சரி ஓகே நண்பா, அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்களோட வெற்றி எனது வெற்றி நண்பா. என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே நண்பா, நாளைக்கான ரிசல்ட்டை பார்க்கலாம். பாய்.